பாத்தியா பாத்தியா இப்ப பாத்தியா?
ஏய் ஆ நீ விட்டாங்க.
இந்த வெண்ணமையன் சூடம் போடுறத இடமே இல்லையா? முருங்கைக்காயில எவனா சூடம் போடுறது வராடா? உன் அக்க போருக்கு ஒரு அளவு இல்லையாடா?
என்ன நடக்குது?
நேற்று வாழைப்பழத்தில் பொருந்தேன் காட நகரியில், முந்தானத்து தண்ணி கேனில் பொருங்கினேன். என்னைக்காவது கொட்டாகையில் பொருதி விட்டு எரிச்சு விட்டு போ. ஆ ஏப்பா போப்பா, பெரிய நீ குறக்காரன் அங்கே சூடம்.
முருங்கக்காய் உடம்புக்கு நல்லது.
அத ஒரு முருங்கக்கா சொல்லுது பாருங்க.
உங்களுக்கு கல்யாணம்னு சொன்னாங்க. பெரியாத்தா முருங்கைக்காய் புடிஞ்சு கொடுத்து விட்டாங்க.
இந்த முருங்கக்காய
பெரிய அக்காவா?
இந்த முருங்கை பெரியாத்தா பெரியாத்தாண்டா எங்க ஆத்தாவோட சின்னத்தாவுக்கு பெரியாத்தா மக.
பெரிய அத்தனா யாரு?
என்ன டேய் என்னடா சொல்ல வர்ற? ஏண்டா பழைய கால்ரா முண்டை.
ஐயோ ஏங்க அவர் அடிக்கிறீங்கப்பா? ஐயா அண்ணே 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 அடிக்காதீங்க அண்ணே.
ஏய் இவ்வளோ தூக்கி போட்டு போடா முத.
உனக்கு நல்லது தானே முருங்கைக்காய் கொண்டு வந்த, என்ன போட்டு அதுக்குள்ள அடிக்கிற அப்புறம்
அவர் நல்லதுக்கு நீ எதுக்கே கொண்டாந்த?
உன்னை யாரா வர சொன்ன? அந்த பிள்ளைய பார்த்தாடா சரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நீ சரி பண்ணி
என்னது?
அவன் சரியா சரி பண்ணி நீ ஓ நீ என்னடி டோல்கட்டில் நின்ற கண்டனர் மாதிரி.
சட்டையை புடிச்சுக்கிட்டு இருந்தா முருங்காய
விட்றா விட்றா,
விடுறா.
ஏன் சட்டையை விட்றா
நீ முதல்ல விடுறா, நீ விடுறா.
விட்றா.
அட விடுங்கடா,
யாராவது ஒரு ஆள்.
அப்ப நான் வாங்கி கொடுத்த சூட மிட்டாயை காக்குடா.
நான் வாங்கி கொடுத்த காராத்தாவை கக்குடா.
நான் வாங்கி கொடுத்த டீயை கக்குங்கடா.
சரியா போச்சு.
போதும்.
ஏன் நீ இருடி முத்திரி மயிர் மாற.
சித்தாளா கூட்டிக்கிட்டு
சித்தாட கூட்டிக்கிட்டா சித்தாட கட்டிக்கிட்டு லூசு முண்டை பாட்டை தப்பு தப்பா பாரு.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, இடுப்புல குத்து.
ஆட்டம் ஆட சொன்னா கவட்டில் சித்திரம கடிச்ச மாதிரி.
ஏ ஏ இந்தாயா.
ஏத்தாய் பொம்பளை ஆளு ஊரா இவன் மூஞ்சிய பாருங்கத்தா. நம்ம கம்மாயில் அடக்கும் பாரு, ஊமச்சு வீடு எங்கே என்ன இவன் மூஞ்சில முழிச்சிட்டு போய் வளகாப்பு நடத்தின பொம்பளை பிள்ளை பார்த்தீங்கன்னா ரத்த பிள்ளை வர.
ஐயோ புள்ள அப்படித்தான். ஐயோ
அது என்னமோ இவனை பார்த்தவனே எனக்கு நம்ம நம்மன்னு அரிக்குதுடா, அடிக்கணும்.
என்ன
பாத்தியா? டேய் இதுக்கு தானே தூக்கி போட்டு பொழந்தேன். பாத்தியா?
ஐயா
என்ன
கையை பிடிச்ச தூக்கி
என்ன அது? அது கலையரசி மாதிரி சீவ சமாதி அடையிறியா?
ஏங்க கை பட்டதுக்கு இப்படிதான் ஒரு வேளை கால் பட்டுச்சுன்னா
நீனும் அரிப்படுத்த முடியாதே இருப்ப போ. அவன் வயசு என்ன, உன் வயசு என்ன?
அவருக்கு என்ன ஒரு பதினாறு வயசு இருக்குமா?
அவன் பார்த்த என்னமோ பெரிய ஆஸ்பத்திரியில் தாலி குளுக்கோஸ் ஏற்றுன மாதிரி இருக்கேன். நீ அவனை போட்டுவிட்டு தடவு, நாளைக்கு உன் புருஷன் உன்னை செருப்புக்கிட்டு அடிக்க.
எதுக்கு
முதலாளி
அப்ப நிறுத்துப்பா. அவன் ஓட்ட பல்லுக்கு அதுக்கு இறச அடிச்சிருச்சடா.
ஓ, இங்க இருந்து தான் தெரிக்குதா?
ரெண்டே ஏழு புடி எச்சிய துப்பிட்டு.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
ஏப்பா ஏப்பா அடா அடா அடா.
போடுறா
சே,
டேய், அதுக்கு அவன் கராட்டை அடி அடிக்கிறான் பாரு.
இருக்க வேணும்.
டேய் அண்ணே,
பொம்பளை
ஏய், என்னை வர்ணிச்சு ஒரு பாட்டாவது பாட்டியா? அவர் எப்படி பாடுறாரு பத்தியா என்னை பார்த்து?
அவன் பாட்டு பாடுறான்னா உன்னைய சென்னையாக்கிட்டேன், உன்னைய பிரச்சனையாக்கட்டேன்.
என்னது பிரச்சனை?
அவனை லேசா நினைக்காத.
இவங்க சென்னையை ஆக்கிட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, அதுக்காக உனக்கு ஒட்டகத்தை கூட்டு வந்து விட முடியும்.
ஒட்டகத்துல ஏறி கல்யாணம் பண்ண சொல்றேன்.
அதை வேற கூட்டிட்டு வருவீங்களா?
நான் ஆணையவே கூட்டி வருவேன்.
எதுக்கு ஆணைய கூட்டு வர்றீங்க?
அது ஆசீர்வாதம் பண்ணும்.
நான் சொல்றேன் வாய்
அவன் மூஞ்சி நல்லா ஒரு ஆசீர்வாதம் பண்ணும். அப்படியே நல்லா அவன் குட்டி எங்கேனே இருக்காடா அவன் மண்டை. ஆனா அண்ணே நீ பேசு, என்னைய கோத்தாங்க பண்ண கூட வை, சட்டையை டேய் சட்டையை பிடிச்சி கூட என்னை அவன் அடிக்கிட்டான்.
ஏங்க அவர் ஹேர் ஸ்டைல்
ஆனா நீ பாடும் போது எனக்கு செந்தட்டி அரைச்சி அப்புறம் மாதிரி இருக்கு.
ஆளை பாரு, இங்க வாங்க. காக்கிற மரத்துலதான் கல்லடி படு. அட நகது இல்லையா?
டேய்
காக்கிற மரத்துலதான் கல்லடி படு சொல்லுவாங்க. நீங்க நல்லா பாடுறத அவருக்கு பொறுக்கல. நீங்க சூப்பர் சிங்கர்ல பாடுவீங்க.
இவ திருந்த மாட்டா, இவ திருந்த மாட்டா.
நான் சூப்பர்
நாளைக்கு குத்துது உடையின்னு என்கிட்ட வா, உன்னை ரப்ப ரவையா அறுக்குறேன்.
ஏ, எங்க அவரை வாயை திறந்து ஒரு பாட்டு பாட சொல்லியா பாப்போம்.
நானே பாட்டு பாடினேன்.
ரொம்ப பேசுறேன்.
ஊ சொல்றியா?
ஊர் மார்கள்லாம் அமைதியா, ஊர் மார்களாச்சு, ஊர் தாய்மார்கள்லாம் அமைதியா.
பாட்டு பாடவா?
விரட்டிட்டியாடி பாதகத்தி.
ஊம் சொல்றியா மாமா, ஊம் சொல்றியா மாமா.
நான் எங்க அவருக்கு? ஐயோ, பிள்ளைக்கு மொட்டை நாக்கு தப்பா எடுத்துக்காதீங்க.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மன.
என்னடா அது?
டேய் டேய், ஏண்டா முட்டைக்கடை ஓனர் மைனே, ஏண்டா உன் சிமுண்டுக்கும் உன் கண்டனர் ஓதைக்கும் தான் இப்படி ஏண்டா ஏண்டா நீ விழுக அடிவடா நாடகம் கெட்டு போகக்கூடா. அவங்க ஆறா இருந்தா புரியாமல என்ன ஆட்டம் கேட்குது நோனி மைனே.
இல்ல, காக்கா தண்ணிக்குள்ள விழுந்துருச்சுடா.
டேய் சந்தன குடத்து மானே நான் சந்திச்ச அழகு தேனே, மலராத மல்லிய பூவே கொஞ்சம் மழை பெறங்கு தண்ணி தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏய், இது என்ன நூறுன்னு தொப்புல போடும். டூப் லைட் இல்லடா, டீப் லைட்.
என்னடா அது?
இவன் வாய பாருவேன் கட்லா மீன் மாதிரியே. தா டேப்லெட் நூறு டேப்லெட் நூறு.
ஏங்க ஏங்க
டேய் அது டேய் இது என்னடா அது ஆந்திரா பழுவுன்னு மாதிரி. டேய் அண்ணே இந்த இரு இருமா செய்யா.
ஏய் இந்தாயா.
அண்ணே இந்த கடாயை உரிச்சா எனக்கு குடல் மட்டும் கொடுங்கண்ணே.
ஓ, குடல் தர முடியாது.
செவரொட்டி
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்த்துக்க.
ஈரல் ஈரல் எனக்கு.
குடல் ரெண்டு ரெண்டு பேரும் கூட்டணி சேர்த்துக்க.
அடே வயிறை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு போடா. கேவலப்பல சட் சட்டியில் முந்நூறு ஓட்டம் இருக்கடா. இதில் வாலியம் வை வாலியம் ஏற்று சப்புன்னு தெரியுது.
ஏங்க ஏங்க புதுசா
டியூப் லைட் நூறு, டூம் லைட் நூறுன்னு வைக்கிறான்.
டூம் லைட் இல்லையா?
ஹெட்லைட்டா?
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு ஊட்டியில வாங்கினது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, வலிக்குது என் மனசு, கோவப்படாம வாங்கி கடி என் கிளியே ராசாத்தி, ஏ வாடி புள்ள ராசாத்தி.
ஏ வாடி புள்ள
ஐயோ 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 ஐயோ, உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, எந்த காயமான போதும் எம்மேனி தாங்கிக் கொள்ளும் இந்த மேனி பொன்மானே, என் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க
அழுகை வந்தது.
என் சோகம் உன்னை தாக்கும் என்றென்று போதும் அது அழுகை நின்றது. மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, ஆலயம் தான்.
பெரிய.
என்னடா ஆளாளுக்கு கழட்டி விடுறாங்க.
இல்ல ஏ செய்ய வர்றியா? நீ வேலைக்கு ரெடி ஆயிட்ட.